உதவியின் பெயரில் உன்னை கட்டுப்படுத்து கிறார்களா? அதற்கு siddhar கதை தீர்வு. ஒரு காலத்தில் ஒரு மலை அடிவாரத்தில் ஒரு இளைஞன் வாழ்ந்தான். அவன் கையில் வலிமை இருந்தது. ஆனால் அவன் மனத்தில் மென்மை அதிகம். ஒரு பெரியவர் அவனது குடும்பத்துக்கு உதவி செய்து வந்தார். உணவும் இருந்தது, செலவும் இருந்தது. அதனால் அவன் எதையும் மறுப்பதில்லை. ஒரு நாள் பெரியவர் அவனிடம் சொன்னார், இதைச் செய். அவன் பார்த்தான். அந்த வேலை அவனது உடலை அல்ல, மனதை உடைக்கிற வேலை. அமைதியாகச் சொன்னான், இதற்கு என்னால் முடியாது. பெரியவர் சிரிக்கவில்லை. குரல் உயர்ந்தது. கண்கள் கடினமாயின. அதே நாள் இளைஞன் தனக்குப் பிடித்த ஒரு சிறு வேலை செய்தான். அதில் அவன் மனம் நிம்மதியடைந்தது. அதைப் பார்த்து பெரியவர் சொன்னார், நான் கொடுத்த வேலை செய்யல. இதை மட்டும் விருப்பத்தோடு செய்கிறாய். இது மட்டும் உனக்கு முடியுமோ? இளைஞனின் மனம் குலுங்கியது. அவன் சித்தரை நாடினான். siddhar மண் மீது ஒரு கோடு இழுத்தார். இது உன் சக்தி என்றார். அடுத்ததாக ஒரு கனமான கல் வைத்தார். இது அவர்களின் விருப்பம் என்றார். பிறகு siddhar சொன்னார், கல் கனமா இருக்கு என்பதால் மண் பலவீனமா ஆகிடாது. உன் விருப்பத்தை அவர்கள் குற்றமாக்குறாங்கனா அவர்கள் உன் உழைப்பை வேண்டல, உன் கட்டுப்பாட்டை தான் வேண்டுறாங்க. இளைஞன் கேட்டான், அப்போ நான் என்ன செய்ய? siddhar சிரித்தார். நீ செய்த வேலைக்கு விளக்கம் கொடுக்காதே. நீ செய்யாத வேலைக்கு குற்ற உணர்ச்சி கொள்ளாதே. இரண்டும் ஒன்றல்ல என்று உன் மனம் அறிந்தால் போதும். அவ்வளவுதான். பெரியவர் மேலும் பேசினார். இளைஞன் மேலும் விளக்கம் சொல்லவில்லை. சில நாட்களில் கல் அங்கேயே இருந்தது. மண் தன் தன்மை இழக்கவில்லை. அந்த நாள் முதல் இளைஞன் தன் விருப்பத்தை தன் பாவமாக நினைக்கவில்லை. மலை அமைதியாக இருந்தது.